வாழ்க்கையில காசு பணம் முக்கியம் இல்லைண்ணா. நம்மகிட்ட அன்பு காட்டுறதுக்கு ஒருத்தர் இருந்தா போதும், வாழ்க்கை பூரா சந்தோஷமா வாழ்ந்துடலாம். மனுஷன் போற இடத்துக்கெல்லாம் மனசு வரணும்னா வந்தாதானே அது மனசு.
எல்லாம் போனுக்குள்ள போய் உட்காந்துட்டோம் இல்லையா? போன் மட்டும் இருந்தா போதும். நம்ம இன்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்ங்கிற வார்த்தையை வந்து ஹேஷ்டேக் பண்ணி பெருமையாக்கிட்டு இருக்கோம். அது கிடையாது. நம்ம வாழ்க்கை வேற. நம்ம வாழ்நாள் பூரா தைரியமா இருக்கணும் அப்படின்னா நமக்கு உறவுகள் ரொம்ப முக்கியம், பழக்கங்கள் ரொம்ப முக்கியம். லைஃப்ல வந்து எதுவுமே ஒரு விஷயம் கிடையாது. நம்ம இருக்கோம், என்ஜாய் பண்ணோம், போறோம், அவ்வளவுதான். எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்க முடியாதுங்கிறத ஒரு சிம்பிள் வார்த்தையில. இது நான் ஸ்கூல் படிக்கிறப்ப கேட்ட கதை, எனக்கு இன்னும் மறக்கவே இல்லை இந்த கதை. ஸோ லைஃப் ஈஸி இல்லடா, முழிச்சுக்க. உனக்காக யாரும் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. நீயா எந்திரிச்சு உழைக்கலனா நீ எதுவுமே சாதிக்க முடியாதுன்னு தோணுச்சு. Never compare yourself with anybody else's life. நீங்க தனி, உங்களுக்கு கீழேயும் யாரும் இல்லை, யாரும் ஏளனம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு மேலேயும் யாரும் இல்லை, யாரை பத்தி பயப்படவும் வேண்டாம். உங்களுக்கு ஈக்குவலாகவும் யாரும் இல்லை. நீங்க தனி, உங்களது தனி பாதை, அதுல போயிட்டே இருங்க. யாரை சொல்றதை பத்தி கேட்கவே வேணாம். நம்ம நினைச்ச இலக்க போய் நிச்சயமா ரீச் பண்ணுவோம். இதுல ஒரே ஒரு கிளாரிட்டி என்ன தேவைன்னா, நான் ஹெலிகாப்டர் வாங்குறதா, கப்பல் வாங்குறதா, இல்ல ஃபிளைட் வாங்குறதான்னு யோசிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் கப்பல் வாங்குறேன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க, கப்பல் வாங்கிருவீங்க.